அஜ்ஜ, வெறும் தண்ணியா சாப்பிடுறீங்க? கூலானுன்னா ஐஸ் வாட்டர் தானே சாப்பிடணும். ஜில்லுன்னு ஏதாவது கொண்டு வரட்டா?
கொண்டு வா. போற வழியில போன் பண்ணி மாலா கீழே அவ அதுவ எல்லாத்தையும் ரூமுக்கு வர சொல்லு.
ரஜினி விட்டுட்டீங்களா?
அவளையும் தள்ளி பாத்துக்கிறேன். கடைசியில கீழே இருக்கிறானே ஒரு வயசான கிருஷ்ண பரமாத்மா, அவரை மேல வர சொல்லி எனக்கு ராமியான ஓத சொல்லு.
ராமாயணம் இல்ல, கீதோபதேசம்.
ஏதோ ஒண்ணு ஓத சொல்லு. கழுத பல்ல உடச்சு விடுவேன். செய்யறத செஞ்சுட்டு சிரிப்பு வேறைய.
அப்பா, மத்தவங்க உங்களை பார்த்து சிரிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நடவடிக்கை.
பெரிய நடவடிக்கை இவ, பெரிய இவ இவ. உனக்கு என்ன இங்க அதிகாரம் இருக்குது?
அதிகாரமா போய் தாத்தாவை கேளுங்க.
தாத்தா தாத்தா உன்னை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறதுனாலதான் உனக்கு இவ்வளவு திமிரு.
சொல்லாதீங்க.
அப்படிதான் சொல்ற, திமிரு திமிரு திமிரு.
அண்ணா என்ன தப்பு பண்ண, ஏன் அப்படி சொல்றீங்க?
தாத்தாவை ஏன் கூட்டிட்டு ஆலிடைனுக்கு வந்தேன்?
ஆமா, கண்டவளை கட்டி பிடிச்சிட்டு கண்ணா உன் லீலா வினோதம் ஏன் ஆண்டீங்க?
நாங்க பொம்பளைங்க, நாங்க ஆம்பளைங்க, அப்படிதான் ஆடுவோம். சும்மா சட்டக்கு சட்டக்கு.
நான் தாத்தாவை ஜங்கு ஜங்குன்னு கூட்டு வருவேன்.
பாத்தியா, இதான் திமிரு திமிரு, அதிகார போதை. இந்த வீட்டு நிர்வாகம் பூரா தாத்தா உங்ககிட்ட கொடுத்து சாவி கொத்தையும் கொடுத்துட்டார்ல, மாட்டிக்கிட்டு அலையிறீங்களே.
உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. பெரிய நிர்வாகம் சாவி கொத்து. இந்தாங்க சாவி கொத்து வச்சுக்கங்க. உங்க கூட ஆடுறதுக்கு வராளுங்கல்ல, எவளுக்காவது காக்கா வலி வந்தா ஒண்ணு எடுத்து கையில கொடுங்க. இனிமே இந்த வீட்டுல அடி எடுத்து வச்சு ஏன்னு கேளுங்க.
நீங்க இல்லைன்னா செத்து போயிடுவோம்.
நாங்களே சாக மாட்டோம், நல்லா தான் இருக்கோம். ஏன் சொல்றீங்க? நானே போறேன்.
கழுத திமிரு பிடிச்ச கழுத, போராட கழுத. என்ன திமிரு உனக்கு? நிர்வாகம் நடக்காதா? நடக்காதா? பாக்குறியா? டேய் கிருஷ்ணா, டேய், ஏன்டா காஃபி கொடுக்கல?
அம்மா இன்னும் வரலீங்க.
அம்மா இல்லைன்னா காஃபி கொடுக்க மாட்டீங்களா? ராஸ்கல், காஃபி கொண்டடா.
ஐயா, காருக்கு எவ்வளவு பெட்ரோல் போடுங்க?
எவ்வளவு வேணாலும் போட்டுக்க, எல்லா வண்டிக்கும் போடு.
எல்லா வண்டியும் ஷெட்ல இருக்கிற வண்டிக்குங்களா?
எல்லா வண்டிக்கும் ஊத்து.
சரிங்க.
ஐயா, என்ன டிஃபன் செய்யட்டுங்க?
உனக்கு தெரியாதா?
அம்மா சொன்ன தவிர எதுவும் செய்ய தெரியாதுங்க.
அம்மா இல்லடா அம்மா, ஆட்டுக்குட்டி பல்ல உடைச்சிருவான் ராஸ்கல். அம்மா எல்லாத்தையும் கெடுத்து பண்டு வாக்கி வச்சிருக்கா. போ, இட்லி, வடை, பணியாரம், ஆப்பம், பஜ்ஜி, தோசை, உப்புமா, எது வேணாலும் செய். போ.
சரிங்க.
வேறையா? மத்தியானம் என்ன சமையல்?
நீங்க எது சொன்னாலும் ஏற்பாடு பண்ணிடுறேங்க.
10 கோழி வாங்கிக்க போ.
10 கோழியா?
10 இல்ல 20 வாங்கிக்கோ. இந்தா சாவி, பணம் எடுத்துக்க போ, இஷ்டப்படி செய்.
தாத்தா,
யாரு?
என்ன தாத்தா என்ன தெரியல?
அடே அடே, சந்தான லட்சுமியா? வாடி பேத்தி, திரும்பி பாக்குறதுக்குள்ள இப்படி வளர்ந்துட்டிய. உட்காரு உட்காரு உட்காரு. அது யாரு பயந்துகிட்டே நிக்கிறா?
எங்க வீட்டுக்காரர் தாத்தா. உட்காருங்களேன்.
புருஷனா? என்ன இப்படி வளைஞ்சு உட்கார்றாரு, ஒடிஞ்சிட போறாரு. ஏதாவது வேலைகளை செய்யறாரா?
சொல்லுங்களேன்.
வேலை செய்யறங்க. கல்யாணம்னு ஆயிட்டா வேலை செஞ்சுதானுங்களா ஆகணும்.
வழியாதீங்க.
பேத்தி, உன் புருஷனுக்கு எங்க வேலை?
எனக்கே கேவலமா இருக்குது தாத்தா.
இதுல என்ன கேவலம் தாத்தா? வீட்டுக்கு வீடு லூப் எடுத்துட்டு போய் விளக்குற வேலை.
தேசத்துக்கு தேவையான வேலை தான். ஆமா, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
ரெண்டே கால் தாத்தா.
அதென்ன ரெண்டே காலு கொசுரு?
ரெண்டு பிறந்து நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குது. வயித்துல ஒரு குவார்டர் இருக்குது.
குவார்டரா?
அதான் உண்டாயி 2.5 மாசம் ஆச்சு.
கட்டுப்பாடெல்லாம் வெளியில தான் போல இருக்கு.
வீட்டுல இருக்க முடியல.
ஐயோ, எந்த இடத்துல எப்படி பேசுறது, யார் முன்னால பேசுறது, கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லையா? எல்லாத்துலயுமே ஓவர். தாத்தா, அத்தா இல்ல?
இருக்கா இருக்கா, இப்ப வருவா. சந்தானம், நீ இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
இல்ல தாத்தா, மதுரையில இருந்து மாத்தலாயி இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். இன்னும் குவார்டர்ஸ்ல சாமான் எல்லாம் செட்டப் பண்ணல.
ஆமா தாத்தா, 2 நாள் ஆச்சு. சாமான்லாம் செட்டப் பண்ணணும்.
ஏன்னா கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு. ராஜா வருவான், பேசிட்டு இருங்க.
சரி தாத்தா,
இந்தா வந்துடுறேன்.
உடனே கிடைக்கிற மாதிரி எதையும் வைக்க மாட்டான். இவளும் இவன் செட்டப்பும்
ஆத்திரக்கார புருஷ அடுப்படிக்கு போனானா, அடுப்ப கொளுத்ததுக்கு பதிலா வீட்டையே கொளுத்துனானா.
எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா தானே. சூட்டு இருக்கு, டைய காணும்.
புத்தி இருக்கு, பொறுமையை காணோம். சார், எப்படி காலையில காஃபி குடிச்சிங்களா குடிச்சிங்களா?
யார் சொன்னா? எப்படி என்ன காப்பி வந்துச்சு?
வந்திருக்கோம் வந்திருக்கோம். குப்புற வேணாலும் மீசையில மண் ஓட்டல. வேலை வேலைக்கு அம்மா நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஐயா ஜாம் ஜாம்னு போட்டுட்டு போவாரு. இப்ப தெரியுதா என்ன வேணும்?
Tie tie
Right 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 right. இதெல்லாம் என்ன?
டை.
இது பாருங்க, இது நல்லா மேட்சிங்கா இருக்கும். கட்டி போயிடுங்க. கோவத்துல சுருக்கு போட்டுக்காதீங்க, நான் கட்டி விடுறேன். பார்த்து பார்த்து ரொம்ப சிரித்துக்காதீங்க. கட்டினது போறோம், திரும்புங்க. இந்த பாருங்க டைப்பிங், எங்கேயாவது தொலைச்சிடாதீங்க. என்ன மொள்ள மொள்ள கிரீடம் வச்சு விட்டா ராஜா ஸ்டைல் பண்ணுவாரு. ஆமா, இதெல்லாம் யாரு கட்டுறது? யாரு?
வேலைக்காரி நீ இருக்க ஏற கட்டும்.
ஆமா, நான் இருக்கேன், நான் செய்வேன். எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? என்னதான் கெட் அவுட் சொல்லிட்டீங்களே.
ரொம்ப செலுத்துக்காதம்மா. இந்த வீடு ஒண்ணுது, இதை நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு ஒண்ணுது.
ஐயோ,
சந்தானலட்சுமி எங்க அத்த மக வாடி என் குந்தாணி கருப்பி தல தலன்னு வளர்த்துட்டியே. அரப்பாவோட கட்டிக்கிட்டு இடுப்புல உட்காந்துக்கிட்டு இறங்கவே மாட்டியா? என்ன ஜாலியா?
இறங்கி பல வருஷம் ஆச்சு, விட்டுடுங்க.
யாரா வீட்டுக்காரனா?
என் வீட்டுக்காரர் தான். அவர் பேரு
நீ சொல்லக்கூடாது. இதுங்க வராகமூர்த்தி.
வராகமூர்த்தியா? பண்ணிக்கல சொல்லுவாங்க, அந்த பேர்ல எவ்வளவு பிடிச்ச?
இனிமே வேற பேர்ல யாரையும் பிடிக்க முடியாதுங்க. கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் பிறந்தாச்சு.
இதுக்குள்ள குட்டி போட்டுட்டேன். கைத என்ன அவசரம் உனக்கு? டே விராகம், சின்ன பிள்ளையில நான் உன் பொண்டாட்டி எப்படி எல்லாம் விளையாட தெரியுமா? கண்ணாமூச்சி விளையாடுவோம், பச்சை குதிரை விளையாடுவோம்.
அப்பா அம்மா விளையாட்டு
அதுதான் அதிகமா விளையாண்டுருக்கோம்.
இதெல்லாம் எந்த வயசுல?
இவளுக்கு வந்து 5 இருக்கும், எனக்கு 6 7 இருக்கும் இல்ல?
ஆமாத்தா.
அப்பா அந்த வயசுல பாதகம் இல்லைங்க.
ஏய், என்ன உன் சாமிங் குறைஞ்ச மாதிரி ஏண்டா அழுகுற?
பவுடர் போடல.
என்னமோ தெரியலத்தான், ஒரு மாசமா வயித்த என்னமோ பண்ணுது, அடிக்கடி கொமட்டுது, நெஞ்ச வேற எரியுது தான்.
கை தூக்கு. நீ ஒண்ணு செய், நான் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறேன், என் கூட வா, ஃபுல்லா உன்னை செக் பண்ணிடுறேன்.
டாக்டர் நானும் கூட வரட்டுங்களா?
நீ எதுக்கு
டெஸ்ட் பண்றப்ப என்ன நீங்க வெளியே தான் உட்கார வைப்பீங்க, இருந்தாலும் ஒரு ஆறுதலுக்கு கூட வரேன்.
போனா போதுதான், வரட்டும். அவருக்கும் கம்ப்ளைண்ட் இருக்கு.
ஆமாங்க சார்.
என்னதான்? ஐயோ, முட்டுற மாதிரி இருக்குதான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
எப்படி
யார் நீ?
சார், இது புருஷன் தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது கூர்கான்னு.
ஏன் பொம்பளை பேஷண்ட்டை செக் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ள எட்டி பாக்குறது அசிங்கமா இல்ல?
அசிங்கம்னு தெரியும் சார், ஆனா உள்ள இருக்கிற பேஷண்ட் என் பொண்டாட்டியாச்சே.
அவங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்?
இனிமே தான் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
சிச்சி, மேட் ஃபுல்லா மேட் ஃபுல்லா. போய் உக்கார், போய் உக்கார்.
ஐயோ, வர்றவன் போறவெல்லாம் திட்டுறாயா. ஐயோ,
அத்தா நல்லா செக் பண்ணிட்டாங்க, உடம்புல ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே இல்லையா?
உடம்புல ரத்தம் இல்லடா.
என்னத்தா பண்ணலாம்?
நான் இன்னைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், அதையே தினம் போட்டுக்க.
அப்ப நான் தினம் இங்கே வந்து போட்டுக்கிறேன்.
ஏன் நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வயசான டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போட்டு கூடாதா?
நல்லா இருக்கேன். எங்கத்தான் இங்கே இருக்கும்போது நான் ஏன் இன்னொரு டாக்டர்கிட்ட போட்டுக்கணும்? இங்கேதான் வருவேன்.
போட்டுங்க, நல்லா போட்டுங்க.
வாங்க.